يطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي.
கண்ணியத்திற்குரியவர்களே, 4 உலமாக்கள் மிக சிறப்பாக தங்களுடைய கருத்துக்களை பேசி முடித்தார்கள். இரண்டாவது சுற்று கொடுத்தாகணுமேங்கிற கட்டாயத்தில் மரியாதைக்குரிய உலமா பெருமக்கள் ஒவ்வொரு நிமிடம் மட்டும் தங்களுடைய கருத்துக்களை உங்களுக்கு முன்னால் இருந்த இடத்திலேயே இருந்து எடுத்துரைப்பார்கள். ஆரம்பமாக ஈரோடு தாவூதியா அரபு கல்லூரியின் பேராசிரியர் சாதிக் பாஷா தாவூதி ஹஜரத் அவர்கள் தன்னுடைய கருத்தை மீண்டும் வலியுறுத்துவார்.
அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய சமூகம் வழிகட பெரிதும் காரணம் என்னவென்பதற்கு நான்கு உலமாக்களும் பேசினோம். தரமற்ற கல்விதான் காரணம் என்று, தரமான கல்வி எது என்று நான் சொன்ன பொழுது ஒரு சில விஷயங்களை சொல்ல முடியவில்லை முந்தைய சுற்றிலே. அதில் ஒரு விஷயம் மினர் ரியாஇ இலல் இஹ்லாஸ், எதையும் பிறர் பார்க்க வேண்டும் என்று செய்யாமல் இறைவனுக்காக வேண்டி மட்டும் மன தூய்மையோடு செய்வது. இந்த நிலைக்கு ஒரு மனிதனுடைய கல்வி கொண்டு வருமானால் அது பயனுள்ள கல்வி. எனக்கு முன்னால் பேசின அதில் சிராஜ் இருக்கட்டும், நம்ம ஹபீஸ் அஸ்தாவும் அந்த சமூக வலைதளம் குறித்தும், இல்லை கேரளாவில் 2 பெண்களை திருமணம் முடிச்சுக்கிட்டான்னு சொன்னாங்களா இல்லையா, இது எல்லா ஒட்டு மொத்தத்தையும் பாருங்க. அவர்களுடைய பிறருக்கு காட்டுவதற்காக சுதந்திர மனப்பான்மை. இந்த கல்வி என்பது கட்டற்ற சுதந்திரத்தை, மடத்தனமான ஒரு சுதந்திரத்தை மக்களுக்கு போதிக்கிறது. எனவே 2 ஆண்கள் ஒருவரோடு ஒருவர் அவர்கள் சேர்ந்து வாழக்கூடிய லிவ்வின் என்ற மிக மோசமான வாழ்க்கை முறைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்களே ஒரு மனிதன் குர்பானி என்ற வணக்கத்தை செய்துவிட்டு அவன் ரீல்ஸ் போடுறான், செல்ஃபி போடுறான். செல்ஃபி மனப்பான்மை, தான் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை கூட இறைவனுக்கு மட்டும் செய்ய வேண்டியதை அவன் இந்த செல்ஃபி மனப்பான்மையினால், மன தூய்மை இல்லாத காரணத்தினால் எல்லோருக்கும் காட்டுவது என்ற இந்த மிக மோசமான இந்த நிலைக்கு தள்ளப்பட்டதற்கு காரணம் என்ன? அவருடைய கல்வி தரமானதாக இல்லை, இறைவனுடைய பொருத்தத்திற்காக வேண்டி இல்லை, சமூக மக்களின் பொருத்தத்திற்காக வேண்டி இருப்பதுதான் காரணம் என்று சொல்லி தரமற்ற கல்வியை சமூகத்தை கெடுக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.
ஈரோடு கமாலியா மஸ்ஜிதினுடைய இமாம் மரியாதைக்குரிய யாசர் அரஃபா தாவூதி ஹஜரத் அவர்கள், பெற்றோர் வளர்ப்புத்தான், மோசமான வளர்ப்புத்தான் சமூகம் இது போன்ற பின்னடைவை சந்திப்பதற்கு காரணம் என்பதை அவர்கள் ஒரு நிமிடத்தை எடுத்துக்கொள்வார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். இங்கு வருவது வரைக்கும் இப்படி ஒரு இரண்டாவது சுற்று இருக்கிறது என்பதே தெரியாது. எனவே ஒரு நிமிடத்திற்குள்ளே சொல்ல வேண்டும் என்பதற்காக ஆரம்பமாக சொல்லப்பட்ட ஒரே ஒரு செய்தியினுடைய கருத்தை மட்டும் நான் எடுத்து வைத்து இந்த ஒரு நிமிடத்தை நிறைவு செய்கின்றேன்.
பெற்றோர்கள் தான் பிள்ளைகளினுடைய அடித்தளம் என்று சொன்னோம். நல்லொழுக்கத்தை போதிக்க வேண்டிய பெற்றோர்கள் அந்த கட்டத்தை எல்லாம் தாண்டி குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய போதனைகள் எல்லாம் கொடுக்காமல் போய் தவறான பாதையில் தேர்ந்தெடுத்து தவறான வாழ்வை வளர்ந்து தவறான முறையிலே மரணித்து போன பெற்றோர் பிள்ளைகள் எல்லாம் நாளைய மறுமையில் அல்லாஹ்விடத்திலே பேசுவதாக அல்லாஹ் பேசி காட்டுகிற வார்த்தை. ரப்பனா ஆதீஹிம் லிஅஃபைனி மினல் அதாபி வலஅனஹும் லஅனன் கபீரா. யா அல்லாஹ், இவர்களுக்கு நாங்கள் எல்லாம் முன்னால் சொன்ன ஆயத்து இது, இவர்களுக்கெல்லாம் நாங்கள் வழிபட்டோம், இவர்களை பின்பற்றிய நடந்தோம். எனவே எங்களுக்கு நீ வேதனை செய்வதை விட இருமடங்கு வேதனை இவர்களுக்கு கொடு என்று பெற்றோர்களை குறித்து பிள்ளைகள் பேசும் என்கிற போது பெற்றோர்கள் குழந்தை வளர்ப்பில் எவ்வளவு தூரம் முக்கியத்துவத்தை காட்ட வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்துகின்றேன். பெற்றோர்களே, நல்ல முறையில் உங்களுடைய குழந்தைகளை வழிநடத்துங்கள். அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக.
அடுத்தபடியாக மண்டல ஜமாத்துல் சபையின் செயலாளர் முகமது ஹஃபீல் தாவூதி ஹதரத் அவர்கள் கூடா நட்பு தான் இது போன்ற மோசமான நிலைக்கு தள்ளுகிறது என்பதையும் அவர்களும் தங்களுடைய கருத்தை பதிவு செய்வார்.
மா சலக்கக்கும் ஃபீ சக்கர் காலூ லம் நக்கு மினல் முசல்லீன் வலம் நக்கு நுத்இமுல் மிஸ்கீன் வ குன்னா நஹூலு மினல் காயிலீன் மஅல் காயிலீன். நரகத்தில் உங்களை தள்ளியது எது என்பதாக நாளை கேட்கப்படுகிற பொழுது, தொழுகையாளிகளாக இல்லை, நோன்பாளிகளாக இல்லை, வீணான நபர்களோடு நாங்கள் உடனிருந்தோம். இன்று தொழுகை இல்லை, நோன்பு இல்லை அப்படிங்கிறத கூட நம்ம சரியாகிறலாம். ஆனால் நம்முடைய நட்பு வீணானவர்களோடு தான் அதிகமான நபர்கள் தெருவுக்கு தெரு, முட்டு சந்து அனைத்திலும் 10 பேர் 4 பேர் அங்கங்கே உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஸோ வீணான நட்பு என்பது நரகத்தில் தள்ளக்கூடியதாக உள்ளது. அது மட்டுமல்லாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், லவ்கான பஅதி நபியன் லகான உமர், எனக்கு பின்னால் நபி என்று இருந்தால் அது உமராகத்தான் இருக்க முடியும் என்று கூட சொன்னார்கள். அத்தகைய உயர்ந்த இடத்திற்கு வருவதற்கு காரணம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அழகிய நட்பு தான் காரணம். எனவே அத்தகைய நல்ல நண்பர்களை நாம் தேர்வு செய்வோமேயானால் நம்முடைய ஈருலக வாழ்க்கையும் வெற்றி பெறும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜன்னத்துல் பக்கியினுடைய இமாம் மரியாதைக்குரிய சிராஜுத்தீன் தாவூதி ஹதரத் அவர்கள் சமூக வலைத்தளங்கள் என்ற கருத்தை ஒரு நிமிடத்தில் நிறைவு செய்வார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா வலஹும் அயுனுன் லா யுப்சிரூன பிஹா வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா. கண்ணுக்கு முன்னாடி எவ்வளவோ நிதர்சனமான உண்மைகளை பார்த்த பிறகும் கூட தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாதவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். உலாஇக கல் அன்ஆம், அவர்கள் கால்நடைகளைப் போல, பல்ஹும் அதல், அதை விடவும் கீழ்த்தரமானவர்கள் என்று. சமீபத்தில் கேரளாவில் ஷிம்ஜிதா முஸ்தபா என்கிற பெண்மணி தன்னுடைய ரீல்ஸ் மோகத்துக்காக ஒரு மனிதரை, ஒரு சாமானியரை அவன் என்னிடத்திலே தகாத முறையில் நடந்து கொண்டான் என்ற ஒரு ரீல்ஸை போட்டு நான் நிரபராதி என்று அவன் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்டான். நடுவர் அவர்களையும் சேர்த்து பொதுமக்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறேன், கிலோகிராமுக்கும் இன்ஸ்டாகிராமுக்கும் வித்தியாசம் தெரியுமா உங்களுக்கு? எடை கூடுனா அது கிலோகிராம், உடை குறைஞ்சா அது இன்ஸ்டாகிராம். இன்னைக்கு அப்படித்தான் இருக்குது நிலைமை. ஒரு ரியாதுல நடந்த ஒரு நிகழ்வு,
ஆட்டோவில் கூட எழுதி வைக்கலாம், எடை கூடுனா கிலோகிராம், குறைஞ்சா இன்ஸ்டாகிராம், ஆடை.
ரியாதுல வந்து ஒரு ஆணும் பெண்ணும் முகநூல்ல தனித்தனி கணக்கை தொடங்கி போலியாக போலி பெயர்ல தொடங்கி ஒருவர் ஒருவர் தொடர்பு கொள்ளுகிறார்கள். ஒரு கட்டத்தில் சந்தித்துக் கொள்ளலாம் என்கிற முடிவெடுத்து அவர்கள் சந்திக்கிற பொழுது இருவரும் அவனும் நோக்கினால் அண்ணலும் நோக்கினால், நோக்குன ரெண்டு பேருமே ஷாக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் வேற வேற இல்லை, அப்பனும் புள்ளையும்.
அல்லாஹ் அக்பர்.
இதைவிட சமூக சீர்கேட்டுக்கு வேறு என்ன உதாரணங்கள் சமூக வலைதளம் என்று காரணம் சொல்ல முடியும்? ஆகையினால சமூக வலைதளங்கள் மட்டுமே இன்று சமூகம் சரிந்து சீரழிந்து போவதற்கு பெரிதும் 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 காரணம் என்று சொல்லி என்னுடைய வாதத்தை நான் நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
4 உலமாக்கள் மிக அருமையாக தங்களுடைய கருத்தை பதிவு செய்தார்கள்.
மாஷா.
ஒரு 2 ஹதீஸ் மட்டும் அர்த்தம் சொல்லிட்டு நிறைவு செஞ்சிடறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் நீங்கள் மார்க்கத்தை பேணி நடப்பது என்பது ககாபிதில் ஜம்ரத்தி, நெருப்பு கங்கை கையிலே பிடித்திருப்பவனை போன்று என்று சொன்னார்கள். இந்த நாலுமே நாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். நம்முடைய பிள்ளைகளுக்கு உயர்ந்த பெற்றோர்களாக இருக்க வேண்டும். அவன் யாரோடு பழகுகிறான், நல்ல நட்பு தானா என்பதிலே கவனம் செலுத்த வேண்டும். தரமான கல்வியை, பலன்மிக்க கல்வியை, அல்லாஹ் ரசூலை, மார்க்கத்தை அறிமுகப்படுத்துகின்ற கல்வியை தர வேண்டும். எத்தனையோ பிள்ளைங்க பெற்றோர்களுக்கு பணத்தை அனுப்பிடுறான், நேரத்தை கொடுக்கிறது இல்லை. பணம் என்பது யார் வேண்டுமானாலும் தரலாம். முதியவர்கள் ஏங்குகிறார்கள், தன்ட்ட தான் பையன் உட்கார்ந்து பேச மாட்டானா கொஞ்ச நேரமா வந்து. இதை தெரிஞ்சுக்கிட்ட சில இடங்கள்ல மெட்ராஸ்லாம் கேளம்பாக்கத்தில் ஒரு இடம் இருக்கு, ஒரு மணி நேரம் உங்களோட பேசுறதுக்கு 3000 ரூபா ஃபீஸ். வாங்க, நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு வயசு எத்தனை, 68, சாப்பிட்டீங்களா, சுகர் இருக்குதா உங்களுக்கு, உங்க கூட படிச்ச ஆள்லாம் யாருன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு 3000 ரூபா, அதுக்கு பணம் கட்டி போறாங்க. அப்போ பெற்றோர்கள் ஒரு பிள்ளைகளை வளர்த்திருந்தால் எத்தனை பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களின் ஜனாசாவிலே வந்து கலந்து கொள்வதற்கு முடியாமல் ஒதுங்கி நிற்கிறார்கள் தெரியுமா?
காரணம் என்ன? மார்க்க கல்வி தரவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போன்று நாம் நெருப்பு வட்டத்திற்கு உள்ளே இருக்கின்ற கற்பூரத்தை போன்று நம்முடைய நிலைமை இருக்கிறது. நாம் வாழக்கூடிய காலங்கள் அவ்வளவு மோசமான ஆபத்துகளை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த காலத்தில் வாழக்கூடியவர்கள் நினைப்பார்கள், ஃபபத்னுல் அர்தி கைரும் மின் லஹ்ரிஹா, பூமியின் மேற்பரப்பிலே வாழ்வதை விட பூமியின் வயிற்றுக்குள்ளே சென்று விடுவது சில மனிதர்கள் நடந்து சிறந்தது என்று நினைப்பார்கள். சில மனிதர்கள் மண்ணறைகளை தாண்டி செல்கிற பொழுது, நானெல்லாம் இவரை மாதிரி எப்பொழுதோ இறந்து போயிருக்க கூடாதா, இந்த மோசமான காலத்தில் வாழ வேண்டுமா என்றெல்லாம் நினைப்பார்கள் என்ற அந்த காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் இது போன்ற நெருக்கடிகளை விட்டோம், ஆபத்துகளை விட்டோம் நம்முடைய சமூகத்தை அல்லாஹ் பாதுகாத்து சமூக வலைத்தளங்களை தேவைக்கு மட்டும், அது சொன்னாங்கல்ல, மருந்தாக பயன்படுத்த வேண்டும், நன்மைக்காக வேண்டி பயன்படுத்த வேண்டும். இன்னைக்கு இத்தனை உலமாக்கள் பயான் பேசுறாங்கன்னா கூகுள்லயோ யூடியூப்லயோ ஒரு விஷயத்தை தட்டுனா கொட்டும். அவங்க நல்லதுக்கு பயன்படுத்துறாங்க. நன்மைக்காக வேண்டி அதை பயன்படுத்தக்கூடிய தரமான மார்க்க கல்வியை பெற்று பெற்றோர்களின் வளர்ப்பையும் நல்ல நட்பையும் உருவாக்கி கொண்டு இந்த சமூகம் சீராக இருக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாக வேண்டி விரும்பி துவா செய்தவனாக இந்த சுழலும் சொல்லரங்கத்தை நிறைவு செய்கிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய வல்லான் அல்லாஹு தாலாவிற்கும் பள்ளிவாசலுடைய ஜமாத்தார்கள், பாளையம் மஸ்ஜித் பிலால் நிர்வாக பெருமக்கள், ஜமாத்தார்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.